திருப்பதியில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாத உற்சவங்கள். பிப்ரவரி இரண்டு வசந்த பஞ்சமி, பிப்ரவரி நான்கு ரத சப்தமி, பிப்ரவரி ஐந்து பீஷ்மாஷ்டமி, பிப்ரவரி ஆறு மாதவ நவமி, பிப்ரவரி எட்டு பீஷ்ம ஏகாதசி, பிப்ரவரி பன்னிரண்டு ஸ்ரீ ராமகிருஷ்ண தீர்த்த முக்கோட்டி மகா பெளர்ணமி, பிப்ரவரி இருபத்து நான்கு சர்வ ஏகாதசி, பிப்ரவரி இருபத்தாறு மகா சிவராத்திரி. மாததாந்திர மற்றும் வருடாந்திர உற்சவங்கள் நடைபெறும் போது தினசரி உற்சவங்களில் மாற்றம் செய்யப்படலாம் என்பதால் இந்த தேதிகளை கணக்கிட்டு பக்தர்கள் தங்களின் திருப்பதி பயணத்தை திட்டமிட்டுக் கொள்ளலாம். திருப்பதியில் ஜனவரி மாத உற்சவங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் பிப்ரவரி மாதம் திருப்பதிக்கு வர திட்டமிட்டிருக்கும் பக்தர்களின் வசதிக்காக பிப்ரவரி மாதம் நடைபெற உள்ள விசேஷங்கள். வைகுண்ட ஏகாதசி விழாவிற்கு பிறகு தற்போது பக்தர்களின் கூட்ட நிலவரம் எப்படி இருக்கிறது, ஏழுமலையானை தரிசனம் செய்வதற்கு எத்தனை மணி நேரம் காத்திருக்க வேண்டி இருக்கும் என்பது குறித்த விபரங்களை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வெளியிட்டுள்ளது. அடுத்து விடுமுறை சீசன் வேறு துவங்க உள்ளதால் திருப்பதி வரும் பக்தர்கள் கூட்ட நிலவரத்தை தெரிந்து கொண்டு தரிசனத்திற்கு வருவது சிரமங்களை தவிர்க்க உதவும்.